நாளை, அது நமக்கு தெரியாத ஒரு புதிர். நேற்று கடந்துவிட்டது, இன்று நமக்குள் சுவாசிக்கிறது. ஆனால் நாளை? அது இன்னும் பிறக்காத ஒரு குழந்தை போல் நம் கைகளில் விழுந்துவிட காத்திருக்கிறது. நாளை எப்படி இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்று நாம் விதைக்கும் சிந்தனைகள் நாளை மலரக்கூடிய பூக்கள். இன்று நம் முயற்சி சிறியதாக இருந்தாலும் அதன் பலன் நாளை பெரியதாக மாறும். நாளை நமக்காக புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும். அதை பயந்து காத்திருக்க வேண்டாம், அதை நம்பிக்கையுடன் வரவேற்க வேண்டும். ஏனெனில் நாளை என்பது தூரத்தில் இல்லை. நாம் இன்று எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலுமே அது மறைந்து இருக்கிறது. அதனால் இன்றைய நொடிகளை வீணாக்காமல் அவற்றை அர்த்தமுள்ளவையாக மாற்றுவோம். அப்படிச் செய்தால் நாளை நம்மை தேடி வந்து நம் கனவுகளை நிஜமாக்கும்.